இங்கே
இந்த மலைக்குள்ளே இவ்வளவு பேர் பட்டம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். போட்டியை வந்து தொடர்ந்து நடத்துறதுக்காக காத்திருக்குது. ஆனா வந்து மழைதான் இந்த சீரட்ட காலநிலை வந்து இந்த போட்டியில வந்து பெரிய இடையூறா இருந்தாலும் வந்து போட்டியில பங்கு பெற்றக்கூடியவங்க எல்லோருமே வந்து சம்மதம் தெரிவித்திருக்கார்கள். அதோட வந்து இந்த போட்டியில ஒரு விஷயம், இந்த பட்டத்தினுடைய உருவங்கள் கொண்டு போனா திருப்பி வந்து ஏற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த கொட்டு மலைக்கு மத்தியிலும் இவ்வளவு பெரும் குடியோட இந்த போட்டிகளை பார்வையிடுவதற்கு இந்த இடத்துல காத்திருக்கிறார். முதல் இருந்த சனமளவு இந்த முறை எல்லாட்டியும் வந்து இந்த மைதானம் பூராகவே நிறைந்திருக்கும். ஆனால் வந்து இந்த சீரட்ட காலநிலை அதில் தாக்கம் செலுத்துகிறது. நான் அப்போது காட்டியிருப்போம் இந்த ஆர்ட்டிலரி இயந்திரம் உண்டு. கடந்த முறை முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டவருடைய அந்த பட்டம் அதை ஏற்றுவதற்காக கொண்டு வரப்படுது. அதை விட மிக பிரம்மாண்டமான இன்னொரு ரூபம் இது இருக்குது. இது தொடர்ச்சியா மழை அவ்வளவு பெருசா இல்லாட்டி தூறி கொண்டிருக்குது. எல்லாருமே தங்க தங்க பட்டத்தை வேகமா கொண்டு வரணும். மக்களுடைய தொகை என்பது இப்போது கொஞ்சம் அதிகரிக்கிறது. முதலெல்லாம் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டங்கள் இந்த சீரற்ற காலநிலை, அதிகமான காத்து, ஈரப்பதன், மழை இப்படியான விஷயங்களால வந்து ஏறுறதுக்கு ஒரு சிக்கலான நிலைமை தான் நீங்க பாக்குறோம். ஆனா நிறைய ஆட்கள், விருந்தினர்கள் என்று பெரிய கூட்டமே இங்க இருக்குது. ஆனா பட்டம் தான் ஏற முடியாத நிலையில் இருக்குது. இவர்தான் கடந்த முறை முதலாம் இடத்தை பெற்று தங்க நாணயத்தை தனக்குரியதாகி கொண்டவர். முன்னாள் முதல் காலில் வந்து அவர் சொல்லியிருப்பார் இந்த பட்டத்தை பத்தி. இறக்கையெல்லாம் விரித்தபடி இந்த மிகப்பெரிய உருவம் வானில பறக்குது.
உங்கள் ஆதரவு கரங்களை உமது வல்லவர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும்.
பாத்தீங்களா, சொன்ன குண்டு விழ சொல்லி அது வந்து இந்த பக்கம் விழுந்துச்சு. வித்தியாசமா பட்டம் செய்யறேன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான என்னன்னு விளக்காத பட்டம் வந்து நோயாளி ஒருவர் இருப்பது போலதான். காந்தம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். வடமுனைவு தென்முனைவு எல்லாத்தையும் காட்டும். அது போன்ற ஒரு விஷயம். மேல பாருங்க என், அதே மாதிரி எஸ், நார்த் சவுத், இந்த ரெண்டு முனைகளையும் காட்டுகிறது. பாகுபலி இந்த பட்டம் கொண்டு வரப்படுகிறது. அப்ப வந்து இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி என்னுடைய முதலாவது காணொலி அதை பாருங்க, பார்த்துருந்தாங்க தெரிஞ்சிருக்கும். பெரிய எதிர்பார்ப்போடு நீங்க காத்திருந்திருப்பீங்க. அந்த பல்வாள் தேவன் அவற்றை அந்த ஆயுதம், அதுல இருக்கக்கூடிய முக்கியமான அந்த அசைவுகள் எல்லாத்தையுமே வந்து வானத்துல செய்து காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு எந்த தூரம் சாத்தியப்படும் என்பதை பார்க்க அந்த முன்னுக்கு அந்த இது சுத்த வழிகிட்டு இருப்பவே திரைப்படத்தில் காட்டியிருக்கிற பிரம்மாண்டங்களை அப்படி நேரடியா காட்டுறதுக்கு இந்த உட்கார்றதுக்கு நிகர் இந்த உட்கார் தான். கட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள்ன்றதை வந்து இந்த கொண்டு போற அந்த மெது மெதுவா கொண்டு போற அந்த விஷயத்துல கம்பீரமா அவர் இருந்து போறார். இது போய் சண்டை பிடிக்குமா? பட்டங்களுடைய வித்தியாசங்கள் அந்த உருவங்களுக்கு வந்து இங்க இல்லை இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவு தூரம் விசித்திரமா வித்தியாசமா முப்பரிமாணங்களோட நிறைய நிறைய பட்டங்கள்.
ஆயுதங்களை தாங்கிய ஒரு கலங்களை தாங்கிய களம் ஒன்று இங்கே வானில் மிக பறக்கின்றது. சில நொடிகளில் வானில் பறக்கின்றது.
கீழே இருக்கும்போது இந்த உபகரணம் எல்லாம் இருக்கிறது தெரியல. ஆனா மேல பறக்கும் போது எவ்வளவு விதமான உபகரணங்கள் இதுல பொருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்கள், அங்கே பல கலங்கள்.
அங்கே மேலும் ஒரு விக்கிரகம் ஒன்று ஏறப்பட இருக்கின்றது. சிறப்பாக வாணிய விக்கிரம் ஒன்று ஏறப்பட இருக்கின்றது. அதே போன்று
போர் ரதத்துல போற அந்த விஷயம் அவர் அப்போது காலையில சொல்லக்கூடிய அத்தனையும் நடக்குது.
எப்படி ராமன் அங்கே பல காத்தாடிகளை காட்டிட்டு மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றது.
மிச்ச மிச்ச விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அங்கிருந்து ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், முன்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே கரண்டை ஏற்றுவது மட்டுமல்ல, இன்னொரு புறத்தில் அங்கே ஒரு களம் ஏந்தி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கட்டப்பட்ட அந்த கடல் கரைகளுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள்.
அந்த குண்டு இரும்புல வச்சு அந்த தாக்குவார் தெரியுமா, அது அப்படியே முன்னே கரண்ட் அவர்கிட்ட கையில இருந்து விழுந்திருக்குது.
உங்கள் கரகோஷம் இல்லையா? பார்வையாளர்கள் பார்ப்பது மட்டும்தான். அந்த பட்ட கலைஞர் எவ்வளவு அபூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொழில்நுட்பத்தை இன்று வல்ல யுகசூரியன் உலக கலைத்தோடு சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவாக இங்கே பறக்கவிருக்கின்ற கலைஞர்களுக்கு உங்கள் ஆக்கமான கரகோஷத்தை நடத்துமாறு அன்போடு கேட்கிறோம்.
இந்த ஒளியை செலுத்திய வண்ணம் சுழல். அது மட்டுமன்றி பின்னாலே இருக்கின்ற இரண்டு திசைகளிலும் பக்கவாட்டிலே வரும் எதிரிகளை தாக்குவதற்காக இடையில் நடுவில் இருந்து ஈட்டிகள் மாறி மாறி வந்து செல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை விட முன்பகுதியில் உள்ள மூன்று வெட்டு சக்கரங்கள் எதிரிகளை தாக்குவதற்காக சுழன்று கொண்டிருக்கின்றன. அத்துடன் பல்வாள் தேவனின் கையில் உள்ள கதாயுதத்தின் மேற்பகுதி தாக்குவதற்காக பட்டத்திலிருந்து பிரிந்து வானில் பறக்கக்கூடியதாகவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே கணப்பொழுதில் முன்பகுதியில் இருந்து அம்புகள் எறியப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருக்கின்றது. இதே வேளையிலே தொடர்ந்து
இதுவும் வந்து அந்த முதலாம் இடத்தை கடந்த முறை பெற்றுக்கொண்ட அவருடைய பட்டம். இதுல என்ன பட்டத்தின் வடிவம் என்னன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் கேள்வி கேட்டவர். அந்த எங்களால பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு. இப்ப பார்க்கலாம் அது என்ன உருவம், எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. எந்த பெரிய மழை பெய்தாலும் நம்முடைய ஆட்கள் எல்லாருமே போட்டிகளை ரசிப்பதில் குடையோடு நிறைய பேர் இந்த கொட்டும் மலைகள் இருக்கணும்.
என்று அநேகமாக ஒரு
காணப்படும். இவ்முட்டை வானில் பறந்த பின்பு முட்டையிலிருந்து ஒரு பகுதி எவ்வாறு உருவெடுத்து வருகின்றதோ அதே போன்று ராகனானது தன்னுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் வெளியே விட்டு ஓர் அற்புத ராகன் வடிவத்தை பெறும் தன்மை கொண்டது.
சரி நடக்குதுடா. அண்டை india ல
ஒரு ராகனானது தன் முட்டையிலிருந்து வெளியே வரும் பொழுது 20 அடி நீளத்தில், 9 அடி அகலத்தில், 7 அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் 50 அடி மொத்தமாக மொத்த நீளமாக 24 அடி, மொத்த அகலமாக 14 அடி நீளமாக உருவெடுத்து சென்றது. இப்பட்டமானது உயிர்ப்பதற்கு பட்டம் வேண்டும் என்ற ஒரு மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு திசையில் பல பாகங்களாக வீழ்ந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம் பட்டம் இங்கே பறந்து வருகின்றது. ஒரு பெரிய ராட்சத ராகமாக உயிர்த்தெழும் காட்சியே இந்த பட்டத்தின் கருப்பொருளாக இருக்கின்றது. அது காட்சி அல்ல, அந்த தொழில்நுட்பம் அந்த கலைஞனால் பல நுட்பங்களாக இங்கே வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. அதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கொட்டும் மழையில் உயிர்த்தெழும் ராகனை கண்ட கடலலையே நாடை காத்தே பொங்குகின்றது போலும் உயிர்த்தெழும் புதிதை வாரம் என்ற தேசத்தில் உயிர்த்தெழும் ராகம் இங்கே பல உருவமாய் உயிர்த்தெழும் காணப்பட போகின்றது.
அந்த சொக்கையெல்லாம் வச்சு இதுதான் இதுதான் எப்படி இருக்கு?
இங்கே ராகன் பல அடி நீளமாக இங்கே விரித்து ராகன் பிறக்கின்ற காட்சி உயிர்த்தெழும் ராகன் 69வது இலக்கம்.
கடந்த முறையும் இவருக்கு தான் முதலாவது பரிசு கிடைத்திருந்தது. அவருடைய பட்டம். பட்டம் கட்டுறது மாத்திரமல்ல, அந்த பட்டத்தை வெற்றி பெற வைக்கிறது ஏற்றுறதுக்கான அந்த முயற்சிகள்ன்றது.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் தனித்துவமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம்.
வந்தா இப்ப கால் வந்துடுது.
உயிர்த்தெழும் ராவணன் எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் ராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் முன்னிலை ஏவப்பட இருக்கின்றன.
ஆமாம், விசித்திரம் வினோதம் உயிர்த்தெழுந்த ராகன் வல்வை மண்ணில் உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் காற்றின் வலிமையில் இயக்க சக்தியின் இயக்க நிலையாக ஒரு பொருள் வானில் பறக்கும் என்று சொல்வார்கள். பறந்த பொருள்.
இன்னும் ஒரு புதிய வகையிலான ஒரு பட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நிறைய காற்றாடிகள் எல்லாம் சேர்ந்து இது விண்ணில போய் ஏதாவது ஏவுகணைகளை செலுத்தக்கூடிய ஏதாவது செலுத்துமான்ற தெரியல.
சிறப்பான முறையிலே உங்கள் பணியை மேலும் மெருகூட்டுகிறது
ஏவுகணை போன்ற அமைப்பில் இது செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல் கிட்டார் ஏத்தினது அது வந்து முச்சியோட அறுத்து கூட அப்படியே மேல பறந்து போயிட்டுது.
முன்னிலையில் ஏவப்படுகின்ற ஒரு விசேடம்.
ஆம், இங்கே விண்வெளி ஆய்வு புறம் இரண்டாக பறக்கின்றது. அந்த விண்வெளி ஆய்வு புறத்தின் பறப்புகளை நீங்கள்
இந்த வரக்கூடிய பட்டம்ன்றது மிக முக்கியமான ஒரு பட்டம். இந்த கதையை வந்து நீங்க முதலாவது காணொலியில பார்த்திருந்தீங்கன்னா இந்த பட்டத்தை காணையில அப்படின்ற விஷயத்தை நீங்க தேடி இருப்பீங்க. என்ன செய்ய வேண்டும் சொன்னால், என்ன செய்தன்றதுக்கு பிறகு நான் சொல்றேன். எல்லாம் பார்த்தார்கள் உங்களுக்கு தெரியுதானே பாருங்க.
குடிப்பார் மகேந்திரமான பட்டம் போட்டி. அங்கே பறக்கின்றார் பறக்கின்றார் canada குடிவாரம் வல்லாளி பரிசு இலங்கைக்கு மையத்துக்கு மேல் உரிய
இதுதான் மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. என்னன்னு சொல்றது அவ்வளவு சரியில்லை, பாப்போம். இதுதான் விசித்திர வினோத பட்ட திருவிழா. ஒரு தளத்துல இருந்து விமானம் புறப்படலாம் என்று எதிர்பார்க்கலாம். என்ன விதமான கற்பனைகள் அது பறப்பதற்கான ஓடுபாதை, அதுக்கெல்லாம் அபுதம் செய்த அந்த விமானங்கள் எல்லாம் குட்டி குட்டி விமானங்களே விமானம் நிற்குது. கணக்கு விமானம் வந்து தரித்திருக்குது அந்த விமான தளத்துல.
கலைஞர்கள்
தளத்துல இருந்து விமானம் வானத்துல பறந்தது பார்த்திருப்போம்.
பட்டங்களை ஏற்றுவதற்கு இருக்கிறார்கள்.
ஆனா தளத்தோடைய வானத்துல பறந்து அங்கிருந்து விமானம் பிரிவது இங்கதான்.
அதனாலே கலைஞர்கள்
மழை பெய்கிற போது மிக குறைந்த கூட்டம் இருந்தது.
பட்டங்களை ஏற்றி கலைஞர்கள் அவர்களின் பட்டத்தின் விவரணங்களையோ அல்லது அவர்களின் பிரதிநிதிகளையோ ஊர் அரங்கின் அண்மையில் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனா திருப்பி இப்ப இவ்வளவு கூட்டம் ஒன்று வந்திருக்கிறது. இதுதான் பட்டம் போட்டி பிரம்மாண்டம். காட்டுற இந்த வல்வெட்டித்துறை ஊர் தைத்திருநாள்ல
இன்றைய மழையின் மத்தியில் பெரும் உபாதைக்கு உட்பட்டு தனது இறுதி மூச்சில் பறக்கின்றது அந்த விசித்திர விலங்கு. அந்த கலைஞரின் நுட்பம் இதோ ஆரம்பிக்கின்றது. விசித்திர விலங்காக இங்கே பறக்கின்றது பாருங்கள். வெப்பத்தில் பறந்து இன்று மழையின் உபாதைக்கு விசித்திர விலங்காக பறக்கின்றது அந்த பட்ட கலைஞரின் அந்த பட்டம். எறும்புகள் அந்த நூலில் எறும்புகள் சர்க்கரையை உண்பதற்காக இன்று சர்க்கரை வியாதி என்று எம்மில் இருக்கும் பொழுது நம்மை தேடி ஏதாவது எறும்பு வருகிறது.
மேலே பறக்கிறது வந்து சர்க்கரை, அதை சாப்பிடுறதுக்கு வந்து எறும்புகள் வருகுது நூல் வழியே.
அந்த சர்க்கரையை உண்பதற்காக, அந்த காற்றாடி சர்க்கரையை எறும்புகள் உண்பதற்காக அந்த மேலே செல்கின்ற அற்புதமான காட்சி.
நம்புவீங்களா சொன்னா? எப்படி அசைஞ்சு அசைஞ்சு மேல வருகிறவன்ட்டு
அந்த கலைஞரின் நுட்பத்தில் அங்கே பாருங்கள், நூலில் அந்த எறும்புகள் நான்கு எறும்புகள்.
சர்க்கரை கிட்ட வந்துட்டு எறும்பு ஏத்தைகளோ இதெல்லாம் தெரியல.
ஆமாம், சர்க்கரை என்று தொடங்கிவிட்டது பாருங்கள்.
வா,
என்ன இந்த பரவசங்கள் பார்ப்பதற்கு மட்டுமா? சர்க்கரை வானில் பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்ணும் எறும்புகள்
ரொக்கெட் எவ போயிடும்.
என்ற வல்லத்துடன் பட்ட கலைஞரின் கைப்பொருளாக பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்பதற்கு வரிசை காத்திருக்கிறது.
இந்த ரொக்கெட்டா விமானமா என்ன? இதுல என்ன விசித்திரம் இருக்குன்னு தெரியல.
IMF ஒவ்வொரு பொருளாதார நிலை அடைந்து இன்று எம்மை தூக்கி பிடித்திருக்கும் உலக சர்வதேச நாணய நிதியம்.
IMF
அது மட்டுமல்ல, அந்த நிதியத்திலிருந்து டொலர் பணமும் கீழே விழுமா. இதுதான் அந்த பட்ட வல்லுநரின் கலையம்சம்.
இலங்கையின் பொருளாதாரத்தில் நெருக்கடியை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்ட கடன் உதவித்தொகையை இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு விருத்தியடைந்து அதனை மையமாக கொண்டு சர்வதேச நாணய நிதியத்துக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இப்பட்டம் பறக்க விடப்படுகிறது.
இந்த பட்டம் கொண்டு வந்து தயார் செய்யப்படுறது நீண்ட நேரமாக இந்த தயார்படுத்தும் வேலையாக
தயவு செய்து புகைப்படம் பிடிக்காதீங்கோ, யூடியூபர்ஸோ தயவு செய்து நின்று பிடிக்குமாறு உம்மிடம் அனுமதி பெற்றவர்கள் மட்டும் மைதானத்தின் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு.
வெற்றிகரமாக ஏறுது என்று சொன்னால் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம் நடந்தா நல்ல பரிசுகளை இந்த பட்டம் பெற்றுக்கொள்ளும்.
இதன் சிறப்பம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சிகளும் செப்பல். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இருபக்கமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பக்கமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி ஆம், ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
அதன் பின்னர் இரு பக்கமாக மாற்றி ஒரு உச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கரம் கொடுத்து உங்கள் நடுவர் ஒருவர் எமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காட்டப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பதிவாகிருக்கின்றன. எல்லாம் தெரியும். வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களால்
ரெண்டாக பிரிந்து விட இடைவெளியில வந்திருக்குது. மேல வந்து தளபதி, கீழே வந்து ஸ்ரீலங்காவினுடைய இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
பறக்கும் பட்ட ஆம்,
அவர் சீனாவில இருந்தாலும் இங்க வல்வெட்டித்துறைக்கு இந்த பட்டத்தின் மூலமா இன்றைக்கு வந்திருக்கிறார்.
ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து ஆகாய திரையரங்கு
உண்மையிலே இந்த கலை நயம் அல்லது சிறப்பு என்றால் எதான் சொல்லலாம். நான் விசித்திரம் என்றது இங்கதான் நல்லா இருக்குது.
ஒரு திரையரங்கு
ஒண்டா போய் பட்டம் ரெண்டா பிரிஞ்சு, அது பிறகு இன்னொண்டா பிரிஞ்சு ஒரு திரைப்படம் அங்கே வெளியாகி இருக்கிறது.
மாறி இரு
அதை விட ஒரு ஜனாதிபதியுடைய புகைப்படம் வெளியாகி இருக்கிறது.
ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம்.
இயங்கு நிலையம் மேல எல்லாம் பார்த்தா எல்லாமே சுழண்டு கொண்டிருக்குது.
உங்கள் திரையரங்கு பல்கலை திட்டத்தில் இன்று கீழே தான் பார்த்தீர்கள். வல்லை உதயசாமி மூடிய உல்லாச கடற்கரையிலிருந்து திரையரங்கு வல்லையின் காற்று.
வானத்தில் திரையரங்காய் திரையிலும் திரை படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. கதையின் கதாநாயகர்களாய் கதையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட
இவர்கள்தான் இந்த பட்டத்துக்கு சொந்தக்காரர்கள். மிக நீண்ட நேரமாக இந்த பட்டத்தை ஏற்றுவதற்கு காத்திருந்தார்கள்.
நாங்கள் உபயோகப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை இருக்கின்றார்கள்.
காற்று வந்து சரியான முறையில அதுக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்யாதனால வந்து காத்திருந்து இப்போதான் அந்த பட்டத்தை ஏற்றி இருக்கிறார்கள்.
பட்டம் கருப்பொருளும் சேமிக்கப்பட்டிருக்கின்றது.
வெளிநாட்டவர்களும் எங்களுடைய பண்பாட்டை பார்த்து வியந்திருக்கிறோம். அதே மாதிரி கலையினுடைய இந்த சிறப்பை பார்த்து வியந்து நிறைய பேர் நான் பார்த்துட்டு வந்து நிகழ்வு இந்த பட்டம் ஏற்றுறதை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆமாம், விண்வெளி ஓடம். அது விண்வெளி ஓடமானது தரையிலிருந்து புறப்பட்டு குறித்த உயரத்தை எட்டிய பின் அதன் இரண்டு பூஸ்டர்களும், அதாவது இரண்டு உந்து சக்திகளும் தன் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து மரத்தூக்கின் உதவியுடன் கரையை அடையும். அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓடம். அதன் பூஸ்டர் ரெண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து கரையை அடையும். ஆம், அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிவாயு உபயோகிக்கும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்தும் வகையில் ஓடி கட்டப்பட்டுள்ளது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்பாட்டை காற்றின் வலுவின் மூலம் நமது விண்வெளி ஓடமாக இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். இங்கே காணக்கூடிய காட்சிகள் பாருங்கள். ஒவ்வொரு கலைஞரும் நான் ஒவ்வொரு இங்கே வருகின்றது பாருங்கள். ஒரு நூறு பட்டம் இருநூறில் மாறி அங்கே பறக்கின்றது. மின்னை உற்பத்தி செய்கின்றது. அதற்கு ஈடான செயற்பாட்டை மின் பிறப்பாக்கி தன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை இந்த மின் பிறப்பாக்கியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது நாட்டின் சக்தியை அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மின்சாரத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு முடியும்? மின் பிறப்பாக்கினால் மட்டுமல்ல, காற்றின் வலுவில் இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் விடப்பட்டிருக்கின்றது. எமது வெள்ளை கலைஞர்களால் பட்ட வல்லுநரால் காற்றாடியாய் மின் பரப்பு மின் பிறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை திறன், நுட்பம், ஆய்வு என்ற நுட்பத்தின்படி சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் பல நுணுக்கங்கள், பல பல திறன்கள்
இவர்தான் இந்த முறை இந்த பட்டத்தை சேரக்கூடியவர். கடந்த முறை இவருக்கு தங்கப்பதக்கம் கிடைத்திருந்தது.
புறப்பாட்டில் எவ்வாறு மின் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதே போன்று காற்றின் வலுவில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே மின்குமிழ் ஒளிநடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அவர் 3 பட்டத்தை ஏற்றிருந்தவர். அதுல இதுதான் அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற அந்த பட்டம், மின்குமிழ் அதுல எரியுது.
அந்த காற்றாடி பறக்கும் பொழுது அந்த காற்றாடியின் இயக்கும் சக்தியை அந்த மின்புறப்பாட்டி இயக்குகின்றது என்பதுதான் அந்த பொருள். இங்கே ஆக்கம், திறன், நுட்பம் என்னும் விஞ்ஞான கருத்தியல்களும் இங்கே வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆம், ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு நுட்பத்திலும் ஒவ்வொரு திறனிலும் சிந்தித்து எமது பட்ட கலையை மட்டுமல்ல ஒவ்வொரு விஞ்ஞானியாகவும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆம், தமது விஞ்ஞான திறனை இங்கே கைவண்ணமாக எமது பார்வையாளருக்கும் உலகத்துக்கும் எமது ஆய்வுகளிலும் விஞ்ஞான கூடங்களிலும் தயாரிக்கப்படும் ஒவ்வொரு பொருட்களையும் காற்றின் வலுவில் இயங்க வைக்கும் எமது வல்லத்துறையின் வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள் கரகோஷத்தின் மூலம் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.